அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வாசகத்துடன் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, கரூர்ல விஜய் அவர்களின் பரப்புரையின் போது மிக கொடூரமாக கோரமாக விபத்துகள் இல்லை, தெரிந்தே இது நடந்திருக்கிறது. ஏன்னா இது விபத்து என்றால் விஜய் அங்கு இருந்து அதை பார்த்திருப்பார். ஆனால் இது தெரிந்தே நடந்ததால் உடனடியாக பேச்சை நிறுத்திவிட்டு அவசர அவசரமாக கிளம்பியத காரணம் என்ன? அவன் ம அவருடைய மகனையும் கூட்டிக்கிட்டு அவசர அவசரமாக ஃப்ளைட்டு தனி விமானத்தில் சென்னை வந்துட்டார். அது என்னங்க அது? வரும்போது மட்டும் எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஆக்குவீங்க. ஆனால் போகும்போது மட்டும் நாற்பது நிமிஷத்தில் கிளம்பிட்டீங்களே வீட்டுக்கு, எப்படி? முதல்ல மக்களே நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இவருடைய ப்ரோக்ராம் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை எப்படி அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா, காலையில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே முக்கா அப்படியே ஒம்பது மணின்னு கூட வச்சுக்கோங்களேன். காலையில் ஒம்பதே முக்காவுக்கு தான் இவருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க பேசுறதுக்கு, பரப்புரை. ஆனால் இவர் வந்தது எத்தனை மணிக்கு? ஏன்னா அவர் சென்னையிலேருந்து கிளம்புனதே ஒம்பதே ஒம்பது மணிக்கு தான் கிளம்புறாரு. அங்கேருந்து வந்து திருச்சி ஏர்போர்ட் வந்து அடைந்து அங்கேருந்து இங்கே அப்படியே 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 சீன் போட்டுக்கிட்டு வர்றதுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆயிடுச்சு. இப்போ பன்னெண்டு மணிக்காவது பேசுவாங்கன்னு பார்த்தா பன்னெண்டு மணிக்கும் வரல. ஆறு மணி அஞ்சு மணி ஆறு மணிக்கு தான் வர்றாரு. நைட்டில் வந்து ரோட் ஷோ எவங்க நடத்துவான் சொல்லுங்கள். இதில் வந்து எட்டே முக்கா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து அறிவிச்சிட்டாங்க. அறிவித்த பிறகு மக்கள் சார சாரையாக வந்து கரூரை சேர்ந்து, ஏன்னா நைட்லேயே வந்துட்டாங்க மக்கள். நைட்லேருந்து ஏன்னா பொதுமக்களை விசாரிக்கும் போது அவ்வளோ ஒரு இதாக சொல்கிறாங்க, நாங்கள் விஜயை பார்க்கறதுக்காகவே நைட்டே வந்துட்டோம், ரெண்டு மணிக்கு வந்தோம், மூணு மணிக்கு வந்தோம், விடிய காலில் காலையிலேருந்து வந்து உக்காந்துருக்காங்க நைட்லேருந்தே. அப்போ இவர் வந்து சாயந்தரம் தான் வராரு. அப்போ அதுல இருந்தே மக்கள் வந்து சாப்பிடாம பட்டினியாகவே கிடந்திருக்குது. ஏன்னா இது வந்து திட்டமிட்டது. எப்படின்னா இவர் ஒரு ஒன்பது மணி டைம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பதினோரு மணிக்காவது வந்து பரப்புரையில ஈடுபட்டிருந்தா இந்த மக்கள் எல்லாம் அப்போ போக போக சரியா இருக்கும். அப்புறம் எல்லாம் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த விஜய் அவர்கள் வந்து திட்டமிட்டு சாயந்தரமா வந்ததால மக்கள் அனைவரும் ஐயோ நம்ம போயிட்டா நமக்கு திரும்ப உள்ள வர்றதுக்கு இடம் கிடைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு பட்டினியாகவே கிடந்து கிடந்து தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் கிடந்து டைம் ஆகணுன்னே அப்புறம் பார்த்தோன்னா விஜய் வந்தோடனே இன்னும் கூட்டம் நிறையா வந்துருச்சு. அப்போ கூட்டம் நிறையா வந்த உடனே எல்லாமே பசி மயக்கம். அப்படி தள்ளனா எல்லாம் கீழே வீறாங்க, தள்ளனா புஷ் பண்ணாவே எல்லாமே கீழே வீறாங்க. அப்போ கீழே விழும்போது எவன் வீழ்ந்தாலும் பரவாயில்ல, எவன் செத்தாலும் பரவாயில்லன்னு இந்த இளைஞர்கள் அவர்கள் மீது திபு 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 திபுன்னு மெரிச்சு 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 இத்தனை பேரும் செத்ததற்கு காரணம் விஜய் அவர்கள் மட்டுமே. விஜய் அவர்கள் லேட்டா வந்தது மட்டுமே. விஜய் அவர்கள் மட்டும்தான் இதற்கு பொறுப்பு. விஜய் தான் கொலகாரன். விலை விஜய் தான் திட்டமிட்டு கொலை செய்தார். அருவாவால் கொலை செய்யவில்லை, கத்தியால் கொலை செய்யவில்லை, அவர் புத்தியால் கொலை செய்திருக்கிறார் திட்டமிட்டு. ஏன்னா அப்படி காலையில சொல்லிட்டோம்னா எல்லாம் வந்துருவான். நம்ம எவ்வளோ நேரம் வந்தாலும் ஆனாலும் சரி எல்லாம் சாப்பிடாமே கிடப்பானுங்க. அப்ப நம்ம சாயந்தர நேரத்துல வந்தோம்னா எல்லாம் நெரிசல்ல கூட்டத்துல மயக்கத்துல வீழ்ந்து எல்லாம் செத்துருவான் அப்படின்னு இவர் விஜய்க்கு வந்து திட்டமிட்டு தான் வந்து இப்படி நாற்பது பேர் கொன்னு இருக்காரு விஜய் அவர்கள். ஆனால் விஜய் அவர்கள் மேல வழக்கு பதியாமல் அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மீதும் புஸ்ஸி ஆனந்த் மீதும் மற்றும் பலர் அப்படின்னு போட்டாங்க. இது வந்து கண்டிப்பாக இது ஏற்கத்தக்கது அல்ல. முதல் குற்றவாளியே விஜய் அவர்கள் தான். ஏன்னா முதல் குற்றவாளி ஏன் விஜய்ன்னு சொல்றோம்னா, அவர் லேட்டா வந்தது தான் பிரச்சனை. எல்லா இடத்துலையுமே லேட்டா தான் வர்றார். மாநாடு லேட்டா வர்றார், மதுரையில மாநாடு லேட்டா வர்றார். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாநாட்டில் ஒரு ஆள் ஆறு பேர் செத்துருக்காங்க, மதுரை மாநாட்டில் நாலஞ்சு பேர் செத்துருக்காங்க. இப்ப இந்த இதுல நாற்பது பேர் செத்துருக்காங்க. ஏற்கனவே திருச்சி அங்க அந்த பரப்புரையின் போது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர், ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மயக்கமடைந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. இதற்கு காரணம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மயக்கம்தான். இவர் லேட்டா வந்தது, தாமதமாக வந்த காரணம் தான். இவர் திட்டமிட்டு தாமதமாக வந்து இந்த மக்களை கொன்னு புதைத்திருக்கிறார். பாருங்க, ஏ ஒன் குற்றவாளி மதியழகன் மாவட்ட செயலாளர், ரெண்டாவது ஏ டூ குற்றவாளி வந்து புஸ்ஸி ஆனந்த், மூணாவது குற்றவாளி வந்து நிர்மல் குமார் மற்றும் அதர்ஸ். இவர்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு கொலைக்கு சம்பந்தமில்லா குற்றமற்ற கொலைக்கான தண்டனை.
அப்படின்னு ஒரு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ் பிரிவு நூற்றி பத்து குற்றமற்ற கொலை கொலை செய்ய முயற்சி இப்படின்னு வந்து, அதே போல் வந்துன்னா பிஎன்எஸ் பிரிவு நூற்றி இருபத்தஞ்சி மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அவசர அலட்சிய செயல்களுக்கு தண்டனை இப்படின்னு மொத்தம் போட்டிருக்காங்க. மூணு மூணு பிரிவில் கேஸ் போட்டிருக்காங்க. ஆனால் விஜய் பேர் வந்து இதில் வந்து இடம் பெறல. கண்டிப்பாக விஜயை வந்து உள்ளே கொண்டுட்டு வரணும். விஜய் தான் ஏ ஒன் குற்றவாளி. ஏன்னா இதற்கு முழுக்க காரணம் விஜய் அவர்கள் தான். ஏங்க, ஒரு மாவட்டத்துக்கு இவர் பரப்புரைக்கு போகும்போது என்ன பண்ணணும்? தொகுதி வாரியாக போனால் அந்தந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தலாம். இவர் என்ன பண்ணுறாரு, மாவட்டம் மாவட்டமாக போகிறான். மாவட்டம் மாவட்டமாக போனால் என்ன பண்ணுவான், அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் பூரா வருவான். ஏன்னா இவர் ஒரு நடிகர், அரசியல் கட்சி தலைவராக யாரும் இவரை வந்து பார்க்க வரல. மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், அரசியல் கட்சி தலைவராக இவரை யாரும் பார்க்க வரல. ஒரு நடிகராகத்தான் எல்லோரும் பார்க்க வராங்க. ஏன்னா திரையில பார்க்க தவிர நேரில் பார்க்கணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். மற்றபடி இவர் அரசியல் கட்சி தலைவராக யாரும் இவரை வந்து பார்க்க வரல. இவர் அப்படி ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவரும் அல்ல. இன்னொன்று பார்த்தோம்னா, இவர் வந்து ஒரு முப்பது பேர்த்துக்கு மேலே செத்து இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து பாரு, ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இவர் போற திரும்பி கூட பார்த்து, ஏங்க இந்த ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, இறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆழ்ந்த இரங்கல் அப்படின்னு கூட சொல்லலை. ஆனால் திரும்பி கூட பார்க்காம ஒரு மனிதநேயமற்ற ம மனுஷன் தான் இந்த விஜய். மனிதநேயம்னு என்னானே இந்த விஜய் அவர்களுக்கு தெரியாது. அப்படியாப்பட்டவர் தான் இந்த விஜய் அவர்கள். கண்டிப்பாக விஜய் அவர்களை ஏ ஒன் குற்றவாளியாக எஃப்ஐஆர் பதிவு பதிவு செய்து உடனடியாக கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும் என வேண்டிக் கொண்டு இறந்தவர்கள் அனைவருக்கும் பேச்சுரிமை அதிகாரம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.